Hello friends, welcome back to our channel.
Hi.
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 So நம்ம இன்னைக்கு வந்துட்டு லாங் vlog வந்துட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோன்றதெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
ஸோ உங்கள் எல்லார் கூடயும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட போயிட்டு அங்கே கீழே உட்காந்துருக்கோம். ஸோ வந்துட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு போக வேண்டிய இடத்துக்கு கேப் வந்துட்டு புக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப நேரமாக மஞ்சு வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, கேப் புக் ஆகலை. ஸோ எங்கள் கார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கார் வந்துட்டு மஞ்சுவோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ ரெக்குவயர்மெண்ட் இருக்குது அர்ஜென்ட்டான, அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ நாங்கள் இது வெளியே போகணும்னு பிளான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஞாபகமே வருது கார் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறது. சரி, அது இல்லைன்றதுக்காக ஸ்கிப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேப் புக் பண்ணி கிளம்புறோம். ஸோ அம்மா வந்தாச்சு, அம்மாவும் அக்கா பசங்களும் வந்துட்டாங்க கீழே. எங்கள் அம்மா கீழே வந்த உடனே கேட்குறாங்க பாருங்க, என்னாச்சு கார் எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. புக் பண்ண கேப் வர்றதுக்கு வந்துட்டு ஒரு 10 to 15 minutes ஆயிடுச்சு. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம குட்டீஸ் வந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. 3 பேரும் நல்லா வந்துட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ 3 பேரும் சேர்ந்தாலே ஒரே அட்டகாசம் பண்ணுவாங்க. அது அட்டகாசமும் பண்ணுவாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிச்சுக்கவும் செய்வாங்க. குழந்தைங்கனாலே அப்படிதான், ஒன்று சேர்ந்தாலே எல்லா விதமான இதுவும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிதேஷ் வந்துட்டு ஒரே குழந்தைங்கிறதால ஸோ அவன் வந்துட்டு எப்போல்லாம் வந்துட்டு அவங்களோட கசின்ஸை மீட் பண்ணுறானோ அவன் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவான். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பாருங்கள், அவன் முகத்தில் வந்துட்டு எவ்வளோ ஹாப்பினஸ் தெரியுது, எப்படிலாம் அவங்க கூட விளையாடுறான்னு. எங்கள் அக்கா பசங்களும் அப்படி தான், ஹிதேஷ்னா அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா, அவன் வந்துட்டு பிரஜு வந்துட்டு ஹிதேஷ்க்கு வந்துட்டு முத்தம் கொடுத்துட்ருக்கான். பிரஜு வந்துட்டு எனக்கு திரும்பி நீ முத்தம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் ஹிதேஷ்கிட்ட. ஹிதேஷ் வந்து ஏதோ ஒரு டீப் திங்கிங்கில் இருக்கான், எங்கேயோ பார்த்துட்டு பாருங்க, ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்காரு. அவருக்கு ஜூம் போன உடனே அப்படியே வந்துட்டு கான்சியஸ்னஸ் வந்துடுச்சு அவனுக்கு, ஜூம் போன உடனே. அதான் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். ஸோ இன் பிட்வீன் நான் உங்க கூட வந்துட்டு ஒரு ஹாப்பி நியூஸ் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்துட்டு நம்ம ஹித்தி விலாக்ஸ் சேனலுக்கு வந்துட்டு 700+ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சு வந்துட்டு 2 மந்த்ஸ் ஆகுது. ஸோ வித்தின் 2 மந்த்ஸ் பீரியடில் வந்துட்டு நமக்கு 700 சப்ஸ்கிரைபர்ங்கிறது வந்துட்டு பெரிய விஷயம். ஸோ இதில் வந்துட்டு ஆஃப் ஆஃப் the people வந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. தெரியாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்து ஸோ அவங்களுக்கும் ரொம்ப thanks. So எங்கள் சேனலுக்கு நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட சஜஷன்ஸ் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்துட்டு போஸ்ட் பண்ணுங்கள். அதாவது வந்துட்டு இன்னும் எந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு வீடியோஸ் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க எங்ககிட்ட இருந்து, ஸோ என்ன மாதிரிலாம் உங்களுக்கு வந்துட்டு vlogs வந்துட்டு தேவைப்படுது அப்படின்னு, இல்லை நாங்கள் போடுற vlogs வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட்டில் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் உங்களை என்டர்டெயின் பண்ண பெட்டராக ஒர்க் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான். இங்கே வந்துட்டு கேப் வந்துடுச்சு. நாங்கள் கேப் வந்து அதை வந்துட்டு நாங்கள் கேப்சர் பண்ணலை. ஸோ கேப் ஏறிட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மல்லிகா பிரியாணிக்கு போகிறோம். பெங்களூரில் இருக்கிற மல்லிகா பிரியாணி ஹோட்டல்ஸ். இது கொஞ்சம் வந்துட்டு ஃபேமஸ் ஹோட்டல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஏதோ ஒரு திருவிழா நடக்கிற இடத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கோம் இந்த ஹோட்டலுக்கு. பட் அப்போல்லாம் வந்துட்டு இவ்வளோ ரஷ் இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஸோ ஏன்னா அப்போ நான் போனப்பெல்லாம் வந்துட்டு வீக் டேஸில் போயிருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு சண்டே போனதாலே என்னமோன்னு தெரியல, கல்யாண வீட்டில் கூட அவ்வளோ கூட்டம் இருக்க மாட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூட இடம் இல்லை. ஆக்சுவலி இது வந்துட்டு டைனிங் ஏரியா. இந்த பில்லிங் செக்ஷன் அந்த வந்துட்டு சர்வீஸ் ஏரியா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அப்போ க்யூ வந்துட்டு ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் அளவுக்கு வந்துட்டு க்யூ வந்துட்டு போகுது. அதுவும் வந்துட்டு க்யூ நீட்டாக மெயின்டைன் பண்ணால் வந்துட்டு அவங்களுக்கு அந்த க்ரௌடு வந்துட்டு தெரியாது. பட் இவங்க கண்ணா பின்னான்னு நின்றுட்டு இருந்தாங்க. ஃபுல்லு க்ரௌட் அப்படியே. ஸோ இந்த க்ரௌட் பார்த்துட்டு எங்கள் அப்பா ஒரு கேள்வி கேட்டார் என்கிட்ட, ஏம்மா யாருமே வீட்டில் சமைச்சு சாப்பிட மாட்டாங்களாம்மா, எவ்வளோ க்ரௌட் இருக்கேங்க அப்படின்னு கேட்டார். ஸோ அதுக்கு நான் ஆன்சர் பண்ணேன், அப்படின்னா நம்ம வீட்டில் சமைக்க மாட்டோமா, நம்ம சமைப்போம்ல, எப்பயாவது ஒரு நாள் வெளியில் சாப்பிட்லான்னு வந்திருக்கோம்லப்பா, அந்த மாதிரி தான் மற்றவங்களும் வந்திருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ முன்னாடிலாம் எப்படி இருக்குன்னா, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் இல்லை வந்துட்டு ஹோம் மேக்கராக இருந்தாலும் வந்துட்டு அவங்களுக்குலாம் வந்துட்டு சண்டே ஆனால் ரெஸ்ட்டே இருக்காது. ஏன்னா சண்டே ஆனால் தான் வந்துட்டு நம்ம ஸ்பெஷலாக சமைக்கணும். ஸோ வீட்டில் எல்லோரும் வேலைக்கு போகிறவங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட்ஸ்லாம், அவங்களுக்குலாம் சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே அன்னைக்கு தான் வந்துட்டு வீக் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் சண்டே அன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஒர்க் இருக்கும் விமென்ஸுக்கெலாம். பட் இப்போ வந்துட்டு நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு மாறிட்டு வருது. எங்கள் லைஃப்பில் மட்டும் இல்லை, எல்லாரோட லைஃப்லுமே மெஜாரிட்டியாக அது மாறிட்டு வருது. ஸோ இப்போ எல்லாருமே வந்துட்டு சண்டே வந்துட்டு சமைக்கிறது ஸ்கிப் பண்ணி அந்த ஒன் டே வந்துட்டு விமனுக்கு ரெஸ்ட் கொடுத்து, ஸோ அவங்களும் வந்துட்டு இந்த சண்டே ரெஸ்ட் டேங்கிறது வந்துட்டு மென்ஸுக்கு மட்டும் இல்லை விமென்ஸுக்கும் அப்படின்னு வந்துட்டு அட்லீஸ்ட் மென்ஸ் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்துட்டு அவங்க கரெக்டான வேலை அப்ரோச் பண்ணுறது இப்போ வந்துட்டு மாறிட்டு இருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் எங்கள் வீடியோ பார்த்து எங்களை திட்டுறவங்களும் இருப்பாங்க. அதாவது வந்துட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிட்டா இவ்வளோ செலவாகாது, இவ்வளோ செலவு பண்ணுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் திட்டுறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு திட்டுறவங்க திட்டட்டும், நம்ம லைஃப் நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி நம்ம வந்துட்டு லீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ அப்படி நம்ம செலவே பண்ணக்கூடாது, வெளியில் போயெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டா அப்போ ஹோட்டல்ஸ் எல்லாம் எப்படி தான் ரன் பண்ணுவாங்க? நம்ம கொஞ்சம் சமுதாயத்தை பற்றியும் கொஞ்சம் யோசிக்கணும்ல அப்படின்னு நம்மளா ஒன்று சொல்லிக்கிட்டு நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ மற்றவங்கள பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு? ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ஹாப்பியாக இருந்தோம் இன்றைக்கி ஒரு நாள். ஸோ எல்லாம் வெளியே வந்து சாப்பிட்டது. பட் இங்கே வந்துட்டு எங்களோட இன்னும் கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் மிஸ்ஸிங், அவங்களும் கூட இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஹிதேஷ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கூல்ட்ரிங்க் ட்ரை பண்ணிகிட்ருக்கான். அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அது வந்துட்டு கோல்டாக இருக்கவே வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இந்த ட்ரிங்க் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சியா சீட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு தாத்தாவும் பேரனும் வந்துட்டு சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடிச்சதால் அவங்க வந்துட்டு சைடில் போயிட்டு ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேலே வந்துட்டு ஹட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்துட்டு செப்பரேட்டாக வந்துட்டு ப்ரைவேட் ஏரியா மாதிரி உட்காந்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அங்கே வந்துட்டு நம்ம நார்மலாக டைனிங் ஹோட்டல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் காத்தோட்டமாக. ஸோ அங்கே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு கீழே இறங்கி வந்த உடனே குல்ஃபி வாங்குறதுக்காக வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த கேப்பில் வந்துட்டு ஹிதேஷ் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தான். ஸோ அவங்க அப்பா சொல்லிகிட்டே இருந்தார், அவன் வந்துட்டு செருப்பு போடலை, கால் சுட போகுது சுட போகுதுன்னு. சார் வந்துட்டு கேட்கல, இறங்கி போகாதடா தூக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கேட்கல. நான் இறங்கி நடக்கிறேன்னு நடந்தான், கால் சுட்டுடுச்சுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். ஸோ நாங்கள் வந்துட்டு எப்படியும் நம்ம தூக்கி தானே வச்சிருக்க போகிறோம், எதுக்கு ஷூலாம் போட்டுக்கிட்டேன்னு நாங்கள் போட்டுட்டு வரல. பட் இன்னைக்குன்னு பார்த்து அவன் நடக்கணும்னு ஆசைப்பட்டான், காலும் சுட்டுடுச்சு. It's okay. So அவ்வளோதான். அங்கேருந்து வந்துட்டு குல்ஃபி ஐஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு நாங்கள் கேப் புக் பண்ணிக்கிட்டு திரும்பியும் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது பெங்களூருக்கு வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாவே இருக்கும். ஸோ அட்மாஸ்ஃபியரும் வந்துட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எங்கள் சேனலுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you guys, bye. See you in next vlog.